கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இவங்களுடைய ராசி சின்னம் ஆட் ஆட்டோட தலை. அதே மாதிரி ஒற்றை ராசி, சர ராசி. இவங்களுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். உடல் உறுப்புகளில் தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஏற்ற கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை இவங்க வழிபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவங்களே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இவங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை சார்ந்த இடமாவோ அல்லது ஒரு ஒரு கரடு முரடான இடங்கள்லையோ அல்லது முட்செடிகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையோ இவங்களுடைய வீடு அமையும். அதே மாதிரி இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெப்பமான சூழ்நிலை இருக்கும். ஒரு கம்பெனிக்கு பக்கத்துலேயோ அல்லது வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையோ இவங்களுடைய வீடு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா அப்படியே போர்க்களம் மாதிரி தான் இருக்கும். எடுத்தோம் உடனே அதை செயல்படுத்துகிறோம், உடனே அதற்கான பெனிஃபிட்டை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வீடு, சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். சனி நீச்சமாகக்கூடிய வீடும் இந்த மேசராசி தான். சரி, இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேச இரண்டாவது வீடாக ரிஷபராசி அமர்ந்திருக்கிறதுனால இது வந்து ஸ்திரமான பேச்சு உடைய ஒரு ராசி. சுக்கிரன் ஆளக்கூடிய வீடு. ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய், சுக்கிரன் இரண்டாம் இடத்துல வர்றதுனால பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். உறவுங்கிட்டையும் சரி, சொந்த பந்தங்கிட்டையும் சரி, நண்பர்கிட்டையும் பேச பேசும்போது கூட ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். உறவுகளுக்கிட்டையும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, நிறைய பேர்த்துக்கு பிடித்த ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல வருமானம் ஈட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ரிஷபராசி வந்து ஒரு பெண் ராசி என்பதனால கலையில கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாம் பாவத்துல கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது சூரியனுடைய நட்சத்திரம் என்பதனால அரசு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். உணவு சம்பந்தமான தொழில் உங்களுக்கு அமோகமான லாபத்தை கொடுக்கும். இரண்டாவது வீடு சுக்கிரன் வீடு என்பதனால பணம் சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி பணம் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான ராசியும் இந்த மேசராசி தான். மேசராசி ஒரு ஆண் ராசி என்பதனால, நெருப்பு ராசி என்பதனால இந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் அமோகமாக வரும். கூட்டு தொழில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இராணுவம் சார்ந்த தொழில், தீயணைப்பு துறை சார்ந்த தொழில், அரசாங்கம் சார்ந்த தொழில், பொறியாளர் சார்ந்த தொழிலெலாம் உங்களுக்கு அமோகமாக வரும். வேலையை கூட செங்கல் சூளை வச்சாங்கன்னா அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மருத்துவ துறையில் அவங்களுக்கு அருமையாக வரும். அறுவை சிகிச்சை இவெல்லாம் இந்த மேசராசி என்பவர்கள் சிறந்து விளங்குவாங்க. ஊர் பஞ்சாயத்து தலைவர்களாக ஆகக்கூடிய ஒரு யோகமான ராசியும் இந்த மேசராசி தான். இந்த ஊரில் இவங்க தான் தலைவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. மேசராசி என்பவர்கள் ஊர் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை, இவங்க நல்ல பேர். அதே மாதிரி இவங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு தெற்கு புறமாக தான் இவங்களுடைய வீடு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, குறிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் இவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பர்கள் முன்னோர்களை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதுவும் அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினச்சி ஆற்றங்கரையில் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். செய்கிற தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால வருகின்ற நாட்கள்ல என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சஞ்சாரம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த முன்னோர்கள் வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் உங்களுடைய ராசியில சனி பார்த்திருக்கிறார். அடுத்தவங்களுடைய விஷயத்துல இந்த காலகட்டத்தில் எக்காரணத்தை கொண்டு இந்த மேசராசி என்பவர்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கர்மாவாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்துல நீங்கள் தலையிட வேண்டாம். வெளியில் உல்லாசமாக குழந்தைங்களோடு குடும்பத்தோடு வெளியில் பயணம் செல்வீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே ஒரு அளவாக இருந்துக்கோங்க. ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மெத்தனமான போக்கு இந்த காலகட்டத்தில் வேண்டாம். கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் விஷயமா வெளியில் போனீங்கன்னா கூட அதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புலாம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்குது. குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே கடந்த சில நாட்களாக மன வருத்தமாக இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேசராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செயல்பாட்டுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். யார் எப்படி பேசினாங்களோ அவங்கள அதே மாதிரி பேசி முடிக்கிறீங்க. அந்தளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கல்வி எதற்காக தடைபட்டு நினைச்சோ அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மனக்கவலை குறையும். ஆசிரியரும் உங்களுடைய பெற்றோரும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த மனதில் இருந்த அந்த பயம் படிப்படியாக குறைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோடு கூட நீங்கள் கூடுதலாக உழைப்பை போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரியால் சின்ன சின்ன கெடுபிடிகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். உடன் பணிபுரியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதன் மூலியமாக ஓரளவுக்கு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். போட்டி பந்தயங்கள்லாம் வந்துச்சுன்னா கூட எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறுவீங்க. முன்னேற்றத்துக்கான எல்லா அறிகுறியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் தேவையில்லாத பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த மே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே உத்வேகத்தோடு இறங்குவீங்க, சுறுசுறுப்போடு இறங்குவீங்க, தைரியமாக இறங்குவீங்க. இறை அருளும் குரு அருளும் முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்க போகுது. பண வரவில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாக்கெட்டில் பணம் நிரம்ப போகுது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உற்றார் உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். எதிரிகளுடைய பலம் இந்த காலகட்டத்தில் குறையும், உங்களுடைய பலம் அதிகமாகும். அதனால் மேல் அதிகாரியோட சூழ்ச்சியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு சில மனையெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சேமிப்பு உயரும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒற்றுமைக்காக பாடுபட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒற்றுமைக்கான வழி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தென்படும். அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரியோட அன்பு ஆதரவுலாம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். Thank you.